உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.
சின்ன சின்ன கடைகளாக தாண்டி போகுது. என்ன உன் பிள்ளையனுடைய வாழ்க்கையை பார்த்தேன், பிடிவாதமான குணத்தோட அவளை வந்து வெறுத்து ஒதுக்கணுங்கிற ஒரு நிலைமையில் இப்போ உன்னை சவால் விட்டு அவன் அப்பா என்ன செய்கிறான் அவனை பார்த்துருவோம் அப்படிங்கிற முடிவில் உன்னை இப்போ பதம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உன் பிள்ளைய அங்கே சேர்த்து வைக்கணுமா, அந்த திமிரில் உங்களிருந்து நீக்கிறணுமா? கருப்பசாமிக்கு இந்தா கூட வாரேன், கூப்பிட்டு கூடி வாழ வைக்கிறேன், என்னை பார்த்துட்டு போப்பா. உட்கார். கருப்பசாமிக்கு அதே சேலம் எல்லை நிலம் சம்பந்தமான மனக்குறை வேதனை உடையது யார்? இல்லை தம்பி இங்கே வாடா, ஏய் இங்கே வா, உன் டாக்குமெண்ட்டை நான் கொலாட்ரல் டாக்குமெண்ட் போட போகிறோம்ல. கொலாட்ரல்னா என்னடா? சென்னையில் உள்ளவங்களுக்கு தான் கொலாட்ரல் டாக்குமெண்ட்டை பற்றி தெரியும். என்னையா அடமானம், சரிண்ணா? அந்த அடமானத்தை இன்னொரு வகையில் டெக்னிக்கல் பண்ணுறது அது ஒரு கொலாட்ரல் தான். பண்ணிவிடு, உன்னை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லைல்ல, புரியுதா? காப்பாற்றி தரேன். இந்தா பணம் வாங்கிக்கோ, டாக்குமெண்ட் பெனிஃபிட்டும் கரெக்டாக இருக்கும், எந்த குறையில்லாமல் ஆக்கி தரேன். ஒரு லீகல் அட்வைசர் உனக்கு துணை கொடுப்போம், கொஞ்சம் பணத்தை கொடுத்துக்கோ, ஓடிப்போ. சேலம் எல்லை டாக்குமெண்ட் சம்மந்தமாக நீதித்துறைக்கு யாரும் போயிருக்கீங்களா? நீதிமன்றம் போயிருக்காப்பா? கால் வந்துட்டு வா. ஆ சரி, இந்த நீதித்துறையில் உனக்கு வெற்றியை வாங்கி தந்தா போதுமில்ல?
கீழ் கோர்ட்டு வெற்றி ஆயிடுச்சு சாமி, மேல் கோர்ட்டு அப்ளை செய்தார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே பேச்சுவார்த்தையில் காம்ப்ரமைசன் பண்ணி உனக்கு பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தரேன்.
ஆ பையனுக்கு வேலை
வேறு என்ன வேணும்? வேறு வேணும். எதிர்பார்க்காம என் வண்டி மேட்டூர் பக்கத்தில் போகுதா? உனக்கு எந்த ஊர்?
மேட்டூர்.
மேட்டூர் தான். கால் வந்துட்டு வா. அப்படி குதிரை வண்டி வச்சுருக்கோம்னு நினைக்காதங்க, பறக்கும் குதிரை வச்சுருக்கேன். ம் கருப்பசாமிக்கு சரி, இந்தா அந்த கோர்ட்லேயும் உனக்கு நீதியை உனக்கே வாங்கி தரேன்.
சரி.
பிள்ளைகள் சம்மந்தமாக மனக்குழப்பம் இருக்க, வெற்றி ஆக்கிட்டேன், போ, நல்லா இருக்கும்.
ஆமாம்.
யாருக்குடா ஆப்ரேஷன் பண்ணணும்? அறுவை சிகிச்சை செய்யலாம், ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தருவேன், அதுக்கு தேவையான பணங்களும் தருவேன். ஒரு நூறுரூவா தடா. அறுவை சிகிச்சைக்கு பிறகு வெற்றியாக நடப்பாள். ஒரு ஐம்பது ரூபா தடா.
அண்ணா ஒரு ஐம்பது ரூபா தாங்கண்ணே. டேய் டைரக்டர், என்ன எடுத்து வச்சிருக்கியா? கொண்டா கொண்டாடா. நான் போவேன், யார்கிட்ட வாங்கன்னு கேட்கியா? ஆ சரி, ஆ சரி, ஓகே. நாலு பேர் இருந்திருக்கான். ஆ சரி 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 சரி. இன்னொருத்தன் வரணுமே. அதே வாடாங்க, உண்மையான பக்தா வாடா என் செல்ல ஐயா. ஆ என் கட்டிப்பே, ம் நல்லவே. ம் என் தங்கத்தை பாரு. நான் ஏன் கேட்குறேன்னு இவங்க யாருக்குமே தெரியாது. பாருடா என் பிள்ளைகளை பாருடா. ம் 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 பெண்ணுக்கு பெண்ணு இறக்கப்படணும்னு நினச்சி கொண்டு வந்து தாரியே என் தங்கமே, நல்லா இரு. வாழ்க மகனே, வாழ்க, ஆனந்தமாக இருப்பாயப்பா. வாமா செல்லம். இல்லை மகேஸ்வரா பரமேஸ்வரா, உங்ககிட்ட பத்து ரூபா கொண்டாடா. உண்மையான பக்தனினுடைய பணமும் தேவைப்படுதப்பா. வாழ்க மக்களே. சுவாமியே சுரமா என் கணக்கில் ஒரு ஆயிரம் ரூபா தாங்க. வா என் செல்லக்குட்டி வா, வருக மகளே, வருக வருக. தங்கமான பெயர், வாழ்க. வருக பெரிய மனிதரே, வாழ்க. ம் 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 நேராவது தர்மம் முந்த வேண்டாமா? வாழ்க, ஆ வாழ்க வாழ்க. கருப்பசாமிக்கு வாங்க. வாமா வா. சுவாமியே முந்தைய எப்படி பார்ப்போம், இந்த சட்டை எப்படி லட்சங்களை ஒட்டிய பணம் வந்து சேரும். ஆப்ரேஷனுக்கு பிறகு அந்த பணத்தை வச்சு நீ முன்னேறக்கூடிய வாழ்க்கையும் கிடைச்சிரும். இந்தா செல்வாக்கா இருப்ப, வெற்றியாகி தரேன், கவலைப்படாத. மனமும் சரியாகும், உடலும் சரியாகும், ஜெயிச்சு தரேன். வாழ்க மகளே, வாழ்க. வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. உண்டா இந்தா செல்லக்குட்டி இந்தா. அதே சேலம் எல்லை என் பிள்ளை வாழ்க்கையை பற்றி தெளிவு கொடுக்கணும்னு கேட்டு வந்தது. பெரிய மாரியம்மன் கோயில் எங்கே இருக்குது? பக்கத்தில் இருக்கா? என்னடா வேணும் உனக்கு? இவனுடைய கெட்ட பழக்கத்தை நீக்கி சரிந்து போன தொழிலை மீண்டும் நிலை நிறுத்தி பல கோடிகள் சம்பாத்தியம் செய்யக்கூடிய பாக்கியத்தை உருவாக்கி தந்தா போதுங்களா? வெற்றி ஆக்கி தரேன். கால் வந்துவா. இவனுடைய உள்ளத்தை பார்த்தேன். ஒரு பொம்பளையால் இவனுடைய உள்ளம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவாட்டிருந்து இவன் விடுதலை ஆகணுமே, ஆகிருவானா? ஒரு பெண்ணால் உனக்கு ஒரு இடைஞ்சல் இருக்குது, அதில் ஒரு குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்குது, புரியுதா உனக்கு? அதிலிருந்து வெற்றியாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். மூன்றாவது முறை வருகிற பொழுது உன்னை சத்தியம் பண்ண சொல்லுவேன். உங்கள் அப்பன் கூப்பிட்டா நீ வரமாட்டம்ப, உன்னை நான் வர வச்சிருவேன். பக்கத்தில் வா. குடியிலிருந்து மீட்டி தருவேன், குடிமகனாய் வாழ வைப்பேன். வெற்றி உண்டு. செல்வம் தந்தாச்சு, உயர்வாக இருக்கலாம்ப்பா. கர்மசாமிக்கு அதே சேலம் எல்லை கடன் பட்டு தொழில் நடத்த முடியாமல் வேதனைப்படும் மகன். கடையெல்லாம் வச்சிருக்கியா? ஒழுங்கா ஓடுதா?
சுமாராக தான்
இப்போ உனக்கு வியாபாரத்தை பெருக்கி தரணும், உன் கடனை தீர்த்து தரணும், அவ்வளோதானே வேலை.
பிள்ளைங்களுக்கு கல்யாணம், பொண்ணு கல்யாணம்
பொண்ணுக்கு கல்யாணம் பங்குனி மாதம் நடக்கும். இந்தா சொந்தத்தில் மாப்பிள்ளை இல்லைடா, அவஸ்தப்பட வேண்டாம், வெற்றியாக நடைத்தாரேன், பணம் கிடைச்சாச்சு போ. தன் பிள்ளைகளை பற்றி மனம் குழம்பி கேட்க வந்த மகன் சேலம். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா?
கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
கல்யாணம் எப்போ? அவன் நினைவு சரியில்லை மகனே. உன்னுடைய எண்ணத்துக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்தாத வார்த்தைகளை பேசி பகைத்து இருப்பது போல் இன்று இருக்கின்றாள். அந்த உள்ளத்தை திருப்பி உன் பக்கத்தில் வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? மங்களகரமாக வாழ வைக்க மனம் திருந்தியாச்சு. இந்த அப்பா வெற்றி உண்டு செல்வமே, வாழ்க வாழ்க. கடையநல்லூர் உனக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கால அவகாசம் இருக்கிறது. அதை உனக்கு வாங்கித்தரேன், வெற்றியாக நடக்கும், கடன்கள் தீரும். வேற என்னப்பா வேணும்?
கடன் தான் மனுஷன்.
கடன் தீரும்னு சொல்லிட்டேன். நல்லா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி பாக்கெட்டில் பாஸ்போர்ட் யாருடா வச்சுருக்கா? உட்கார்ல வந்துட்டு வா. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றுமே பேச வேண்டாம். ஆன்லைனில் எல்லாம் பார்த்துட்டியா? உன் பாஸ்போர்ட்டுக்கு எலிஜிபிளான இடத்த தேடியாச்சா?
இல்லை, அப்பாட்ட சொல்லிட்டேன் சாமி. அப்பா யாருன்னா கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு சாமி.
இருபத்தி ரெண்டு நாளையில் உனக்கு அங்கேருந்து விசா வரதுக்கு ஏற்பாடு நடக்கும். ஒரு நல்ல ப்ராஜெக்டில் ஒரு கம்பெனி உனக்கு கிடைக்கும்.
சரிங்க சாமி.
வெற்றியாக்கி தரேன், இந்த கடனையும் தீர்த்து தரேன்.
சரிங்க.
காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வேற என்னடா வேணும்? அவ்வளோதானடா, கடனை தீர்க்கணும், வெளிநாட்டுக்கு போகணும். இந்த அப்படி நிறைய சம்பாத்தியம் செய்வாய், பல லட்சங்களை அனுபவித்து வருவாய்.
பிள்ளை கல்யாணம் ஆகும் சாமி.
ஆமாம், அதை முடித்து கொடுத்துருவோம். ஒரு ஒம்பது மாதம் பொறுமையாரு, முடிச்சிருவோம் போ. அதே பாண்டிச்சேரி எல்லை மூன்றாண்டு காலங்களாக உங்களுடைய பணங்கள் நஷ்டமாகி கடன்களும் வேதனையும் இருக்குது. தொழிலை சீராக நடத்த முடியாத மனக்குழப்பம், பிள்ளையினுடைய உடல் அறிவு சம்பந்தமான மனக்குறைகளில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர வேண்டும். அடுத்து வளமான புதிய தொழில் ஆரம்பிக்கலாமாங்கிற சில சிந்தனைகளும் எண்ணங்களும் இருக்குது. அதுக்கு வேண்டிய பொருள் உதவிகள் இல்லாத வேதனை நடந்துக்கிட்டு இருக்குது. வேறு என்னடா வேணும்?
டாக்டர் படிக்கிறான்.
பக்கத்தில் வாங்க. அதான் உடலும் அறிவும் தெளிவுபட வேண்டும் அப்படின்னு சொன்னேன்.
தங்கச்சி மகன்.
ஆமாம், கண்ணை முடிக்கா, உன்னை ஒரு பார்வை பார்க்கட்டும். ஆயிரம் கால் வந்துட்டு வரலாம்.
அவனுடைய அப்பா அம்மா உடல் நலம், சொந்தமாக ஒரு வீடு ஒன்று பாண்டிச்சேரியில் வாங்கணும்.
இவன் டாக்டர் ஆயிடுவான். அப்பாவுடைய உடலை நான் காப்பாற்றிடுவேன், அம்மாவுடைய உடலை ஒரு டாக்டர் காப்பாற்றுவார். புரிஞ்சுக்கணும்டா தம்பி. இந்தா ஜெயிச்சுக்கா, நல்லா இருங்க, புண்ணியமாக இருங்கப்பா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருநெல்வேலி என்ன வேணியா? உனக்கு விளக்கம் சொல்ல வேண்டாம். என்ன வேணும்?
குடும்பம் ஒன்றா இருக்கணும்.
அப்படியா? எத்தனை குடும்பம் ஒன்றா இருக்கணும்?
ரெண்டு குடும்பம்
சபாஸ், கல் ஒன்று வா. ரெண்டு குடும்பம் ஒன்றா இருக்கணும். உழைப்பும் அதே மாதிரி சமமாக போகணும்ல, போகலல்ல?
போகல.
ஆ, அப்படின்னா எப்படி ஒன்றா இருக்கும்? ஏற்கு மரம் தான் நடக்கும். அப்போ உன் மண்டையை திருத்தணுமா வேண்டாமா? இந்தா, ஒரு குடும்பம் ஒன்றா இருக்கும், இன்னொரு குடும்பம் கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும், பகையாமல் இருக்கும். வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கும். அதே நெல்லை மாநகரம் தன்னுடைய ஆ அப்படியா வீடு சொத்து சம்பந்தமாக மன உபாதை அடைந்த மகன் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். சொந்தமென்றும் பந்தமென்றும் பார்த்து பகை வந்து சேர்ந்ததப்பா. இனிமேல் யாருக்கும் உதவி செஞ்சு நடக்கக்கூடிய உண்மை ஒன்றுமே கிடையாது. இப்போ உன் சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து உனக்கு தெளிவு பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
வீடு கட்ட நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு
ஒன்றும் இல்லை.
பல்லெடுப்பு பிரச்சனை இருக்குது, கால்
நீ மட்டும் கண்ணை மூடு.
கொஞ்சம் இதயம் வந்து ரொம்ப பலூன் மாதிரி பம் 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 அடிக்கல, படபடப்பு அதிகம் இருக்குது, இதய துடிப்பு கூடுதலாக இருக்கே. கால் வந்துட்டு வா, நீ கொஞ்சம் கண்டுபிடுறா, உனக்கு என்னென்னு பார்ப்போம். ஆஹா, முதுகெலும்பு வலி, முட்டு வலி, அடிக்கடி மனக்குழப்பம், தலை சுற்றுறது மாதிரி ஒரு ஃபீலிங், படுத்துக்கிட்டானா எதுக்கு எஞ்சி போகுது, ஏண்டா இருக்கும் அப்படிங்கிற எரிச்சல் எல்லாமே இருக்குது. இவைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் இருக்குது. சொல்லிடவா குட்டுகளை, சொல்லிடவா? எழுதி வச்ச தகடு மாந்திரிக பீடை நடந்துக்கிட்டு இருக்கு. அதை முறித்து உங்களை காப்பாற்றி தரேன், சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். இந்தா ஜெயிக்க வைக்கிறேன், வெற்றியாக்கி தரேன், கவலையப்படாத. பணத்தை அள்ளி தாரேன், கடனை தீர்த்து தாரேன், ஆயுள் ஆரோக்கியத்தை உணர்த்தி உயர்த்தி தாரேன். மக்களை வாழுங்கள், வாழ்க வாழ்க வாழ்க. karupasami, நான் பெத்த பிள்ளை கண்ணீர் வடிக்கானே, அதுக்கு என்ன முடிவு வச்சிருக்கிய ஐயா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறானே, பிள்ளைய பற்றி யாருப்பா? எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் தாத்தாவை போலவே இருப்பான். உன் மகனுக்கு ஆம்பளை பையன் கொடுக்க சொல்லி உத்தரவு. ஆனால் மருத்துவத்தில் பிறக்காது, தெய்வ சக்தியால் பிறக்கும். கால் ஒன்றுவான். தம்பி, ஈரல் சம்மந்தமாக எதுவும் போய் ஸ்கேன் எதுவும் பார்த்தியா?
கொஞ்சம் உப்பு சத்து அதிகமாக
ஈரல் சம்மந்தமான இடத்துல தான் அது பதிவாகிருக்கு. அதெல்லாம் குணமாயிரும், கவலைப்படாத. உயிர் கண்டன் இல்லை, குணமாகிட்டா போ. நாட்டு உள்ளி சிறு வெங்காயத்தை உணவில் சேர்த்து வா, எல்லாம் குறைஞ்சிரும், நல்லா இருக்கும். எஸ். ம். கருப்பசாமிக்கு ஹைகோர்ட் ராசா, நெல்லை மாநகரத்தில் ஹைகோர்ட் ராசா கோயில் எங்கே இருக்குது? நீங்கள் கும்பிட போயிருக்கீங்களா? கா கால் ஆ வீட்டு பக்கம் தானே, அதான் பக்கத்தில் இருக்கார், அதான் கேட்டேன். ஃபோனில் மெசேஜ் நிறைய அனுப்புவான். ஆ ஆ ஓகே ஓகே ஐயா, ஆ சரி சரி, ம் ம் ம். இப்போ என்ன செய்யலாம்? ஒன்றும் கவலைப்படக்கூடாது, வளவளன்னு பேசக்கூடாது. தம்பிக்கு ஒரு தொழிலை அமைச்சு தரேன். இதே நெல்லை சீமையில் நிறைவாக இருப்பான், பல லட்சம் சம்பாத்தியம் செய்வான். தேவையில்லாத நட்பால் இப்போ மனக்குழப்பம் அடைந்திருக்கிறான். அவங்கள்ட்டிருந்து பிரித்து தாரேன். ஒரு பெண்ணால் அவஸ்தைப்படக்கூடிய விதி இருக்குது, அதையும் மாற்றி தெளிவாக உயர்வாக வாழ வைக்கிறேன். இந்தா நல்லா இந்த அப்படி வா, பக்கத்தில் வாமா. கருப்பசாமிக்கு இந்தா காப்பாற்றி தரேன். இந்தாடா காசு பணம் வச்சுக்கா, கருத்தோடு இருந்துக்கா. அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பாண்டியராஜன் கோயில் எங்கடா இருக்குது? பாண்டியராஜன் கோயில் உனக்கு முன்னீர் பழமா? அப்படின்னா நான் சொல்கிற கோயில் உங்கள் ஊரில் இருக்கணுமே.
கொஞ்சம் தள்ளி போவேற இடது பக்கத்தில் முள்ளு காட்டுக்குள்ளே போனோன்னு இருக்குமே, இருக்கலாம். மூணு வாரம் கழித்து என்னை வந்து பாரு, பக்கத்தில் வா. மனது அலப்பாயுது, ஒருநிலைப்படாத உள்ளமாக இருக்கிற, அதனால் மூணு வாரம் கழிச்சு வா, வெற்றியாகும். கருப்பசாமிக்கு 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 அப்படியா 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 அப்படியா. திருவண்ணாமலை என்னப்பா சப்தகனிமார்கள்லாம் எங்கப்பா இருக்காங்க? சப்தகனிமார்கள் இருக்காங்களா? கோயில் கும்பாபிஷேகம் எப்போ? அப்படியா? நீ அதில் முக்கியமாக இருந்தியா?
பூஜை செய்யும் அடையா விளக்கு
சரி, எடுத்து வச்சியா? வந்து நிற்கிறாங்க ஏழு பேரும், அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு என்னடா செஞ்சு தரணும்னா
கொடுக்கணும் நல்ல சாமிக்கு
பண விஷயத்தை முடிச்சிட்டேன், கவலைப்படாத.
ஒரு மாட்டு தீவனம் அரிசி கடை வச்சுக்கிறியா? ஒரு வியாபாரம் டல்லா இருக்குது.
அந்த வியாபாரம் டல்லாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் சொன்னதான் கேட்பியா நீ?
சொல்லுங்க.
ஒரு நாலு மாதங்களுக்கு முன்னால் உன் வியாபார ஸ்தாபனத்துக்கு வலது பக்கத்தில் செவரளி பூவும் குங்குமமும் எலுமிச்சங்கனியும் சிதறி கிடந்துச்சு.
சரி சரி.
கிடந்துச்சா? கருப்பசாமிக்கு இந்தா. அதனால் அந்த வியாபாரத்தை அடிக்கடி கட்டி முடக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வெட்டி ஜெயிக்கு தாரேன், வியாபாரத்தை பெருக்கி தாரேன், காப்பாற்றி தாரேன். பிள்ளையை பற்றி இனிமேல் கட்டணம் நீ அடுத்த வாரம் வந்து கேளு, நல்லா இருக்கும். அதே திருவண்ணாமலை கால் வந்துட்டு வாடா தம்பி. பின்னால் ஒருத்தன் ஜடாமுடிக்காரன் நிற்கான, அவன் யார்? முனீஸ்வரன் வராறாங்க. உன் தாய் தந்தைக்கு ஆரோக்கியத்தில் குறை இருக்கும். ஒருத்தருக்கு இடுப்புக்கு கீழே வலியும் வேதனையும் இருக்குது. சரியாக கால் தூக்கி வைக்க முடியாத குறை நடந்துக்கிட்டு ஆயுளுக்கு பங்கமில்லாமல் காப்பாற்றி தாரேன். இப்போதைக்கு உனக்கு தொழிலில் நஷ்டமும் வருமானம் இல்லாத வேட்கையும் உன்னை துன்பப்படுத்துகிறது. உன் வாழ்க்கையை பற்றி விரக்தியும் வேதனையும் இருக்குது. அவங்கள காப்பாற்றினா போதும், நம்மளை பற்றி கவலைப்படாண்டாங்கிற சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. ஆனால் நான் உன் இஷ்டத்துக்கு வர மாட்டேன், என் இஷ்டத்துக்கு தான் உனக்கு வாக்கு கொடுக்க முடியும். உண்மையா இல்லையா? வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு கருப்பசாமிக்கு கருப்பு இந்த இந்த மாதிரி இருப்பா, பாண்டிச்சித்தர் கழுத்தில் இருக்க மாதிரி. இந்தா உனக்கு தொழிலையும் தாரேன், நல்ல வாழ்க்கையும் தாரேன், பெற்றோர்களுடைய கவலையையும் கடனையும் தீர்க்கக்கூடிய பாக்கியத்தையும் தாரேன். இந்தா கூப்பிடு கருப்பசாமியே.
வீர வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தாடா செல்வாக்காரு செல்லக்குட்டி மகனே, போயிட்டு வா. அதே திருவண்ணாமலை எல்லை கால் வந்துட்டு வாடா. முருகா, வைத்த வலிக்கு முருகா. தம்பி வா, என்ன செய்யணும் உனக்கு?
வியாபாரம் ஆகலை, கடனாக இருக்குது.
ஆ, லோனு கிடைக்காது.
லோன் போட்டால் லோனுக்கு ரிஜெக்ட்.
என்ன இப்போ கேட்டிருக்க பேங்கில் தரமாட்டோம்ட்டாங்க, அது செட் ஆகாது, நம்பாத, உன் பணம் செலவழியும். ஆனால் இன்னும் ஒன்றரை மாதம் கழித்து நீ ரெடி பண்ணிட்டேன்னா உனக்கு பணம் நானே வாங்கி தருவேன், உன் கடனை தீர்த்து தருவேன். இந்தா தொழிலையும் பெருக்குதேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும்.